ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பை பயன்படுத்தி பேக்கரி ஸ்வீட் ஸ்டாலெல்லாம் இருக்கிற மாதிரி சாஃப்டாக ஜூஸியான ஒரு லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் வீக் ஆனாலுமே காலி ஆகிற வரைக்குமே ட்ரை ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக சாஃப்டாக எப்படி செய்கிறது அப்படின்றதுக்காக டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கடலைப்பருப்பை ரெண்டு அல்லது மூணு முறை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்ச பிறகும் கூட ரெண்டு முறை தண்ணி சேர்த்து நல்லா களைஞ்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஊற வச்ச பருப்பை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணின பிறகு தண்ணி சேர்த்தா நல்லா தெளிவாக இருக்கணும். ப்ளைன் வாட்டர் மாதிரி க்ளீன் வாட்டர் மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஊறின கடலைப்பருப்பை ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஒரு சிங்கிள் ட்ராப் வாட்டர் கூட இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் ஃபில்டர் யூஸ் பண்ணியே ஃபில்ட்ரு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லாவே ட்ரை ஆகி தண்ணி ஒரு ட்ராப் கூட இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை ஆனால் தான் இந்த ரெசிபி வந்து பக்காவாக வரும். இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு, ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு, அதே சமயத்தில் அங்கங்கே முழு கட கடலைப்பருப்பு அல்லது அரை கடலைப்பருப்புலாம் இல்லாமல் ஈவனாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும், பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு. லைட்டாக ஆயில் சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலை பருப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன வடை மாதிரி நல்லா ஷேப்பாக தட்டணும்னு அவசியம் இல்லை. பகோடா மாதிரி போட வேண்டாம். வ வடை மாதிரி லைட்டாக ரஃப்பாக தட்டி அதில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதாவது எண்ணெயில் சேர்த்துட்டு நுர வரும். இந்த எண்ணெய் செக்கெண்ணெய் வேறு நல்லா நுர வருது. அந்த மாதிரி செக்கெண்ணெயாக இருந்தால் கண்டிப்பாக நுர வரும். இந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு கலர் மாறாமல் மேலே கிறிஸ்பியாக இருக்கணும், அதே சமயத்தில் உள்ளே சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கணும். ரொம்ப கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணினா கலர் மாறிடும். அதே சமயத்தில் கலர் மாறாமல் இருந்தால் கூட ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக தெரியும், சாஃப்டாக இருக்காது. அதனால் நான் பார்த்து பதமாக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுமே ஃப்ரை பண்ணி நல்லா ஆற விட்டுக்கணும். நல்லா ஆறின பிறகு இதையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். வைப்பரில் வச்சு ரெண்டு கிளிக் விட்டால் போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். அது ஃப்ரை பண்ண அதே கடாயை ஆயிலை எடுத்துகிட்டு க்ளீன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்திருக்கேன். ஒரு கப் சுகரும் கால் கப் தண்ணியும் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சுகர் தேவைப்படும். அதே அளவுக்கு சுகர் சேர்த்துக்கணும். இது கூட வாசனைக்காக ஒரு ஸ்பூன் ஏலக்காய், ஒரு பிஞ்ச் சால்ட், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைனா அதனால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லோ கலர்லேயே செய்ய போகிறதுனால மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால எந்த விதமான வாசனையோ எந்த டேஸ்ட்டு தனியாகவோ தெரியாது, நல்லாயிருக்கும். சேர்த்துக்கலாம் லைட்டாக கொஞ்சமாக. பாகு ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வரணும். நீங்கள் கம் கையெல்லாம் வச்சு பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
சுகர் கரைஞ்ச பிறகு ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும் இல்லையா, கொஞ்சம் கெட்டியாகும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பை அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிறகு திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு உடனடியாக வேறு ஒரு அகலமான பாத்திரத்தில், தாம்பாளம் அல்லது தட்டு அந்த மாதிரி பாத்திரத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி ஆற விட்டுக்கணும். நீங்கள் விருப்பப்பட்டால் கிராம்பு, பச்சை கற்பூரம் அந்த மாதிரி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கடலை மாவில் பூந்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த லட்டு செய்வோம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் அந்த பூந்தி செய்கிறதுக்கு சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு பக்கம் வந்து செவந்து வந்துடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. அதிக குவான்டிட்டியில் மூணு கிலோ, அஞ்சு கிலோ, ஏழு கிலோ இப்படி செய்கிறதுனா கூட வேறு எந்த மிஷினரியுமே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ஸ்வீட்டை. லட்டு ரெசிபி மாத்திரமே செஞ்சு சேல் பண்ணுறாங்க நிறைய பேர். அதவே மெயின் பிஸ்னஸாக எடுத்துலாம் செய்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி செய்கிறதா இருந்தால் இந்த ஈஸியாக இதே மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். முந்திரி நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை கிரேப்ஸ் அப்படி சேர்க்குறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கணும். இடையில பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை லைட்டாக இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கையில் நெய் தடவிட்டு, லட்டோட சைஸ் உங்களுக்கு தெரியும், நார்மல் சைஸ் லட்டுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்குது, அந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். லட்டு பிடிச்ச உடனே சாப்பிடாம அடுத்த நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக சுவையெல்லாம் சேர்ந்து அருமையாக இருக்கும். கையை வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு முறை பிடிச்சு எடுத்துக்கலாம்.
இரநூறு கிராம் கடலை பருப்புக்கு பதினேழு லட்டு கிடச்சிது. உங்களுக்கு அதிகமாக வேணும் லட்டு அப்படின்னா மெஷர்மெண்ட் அப்படியே டபுளாக ஆக்கி செய்யுங்க. அல்லது கம்மியாக வேணும்னா நூறு கிராம் சேர்த்து செய்யுங்க. எவ்வளோ சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும்னு பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.